தீர்ப்பை மாற்ற கோரியவரை தீர்த்து கட்டிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இறைத்தூதர் அவர்கள் மதீனாவிற்கு வந்துவிட்ட பின் யூதர்களைத் தவிர மற்றவர்கள் அனைவரும் Islam த்தை தங்களது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களில் அநேகர் Islam த்தின் மீது மிகவும் பிடிப்பாகவும் தீவிர நம்பிக்கை கொண்ட மக்களாகவும் இருந்த அதே வேளையில் சிலர் நயவஞ்சகர்களாக தங்களையும் முஸ்லிம்கள் என்று காட்டிக்கொண்டு நாவில் ஏறிய இறை நம்பிக்கை இதயத்துக்குள் இறங்க மறுத்து விட்டிருந்தது. இவர்கள் Islam த்தின் வளையத்திற்குள் இருந்து கொண்டே Islam த்திற்கு எதிரான பல வேலைகளையும் செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் Islam த்தை அரை குறையாக தெரிந்து வைத்திருந்ததோடு Islam த்தில் இறைத்தூதர் அவர்களின் மதிப்பு என்னவென்றே தெரியாமல் இருந்தனர். அபுல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக இந்த சம்பவம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதீனாவில் வாழ்ந்த இரண்டு மனிதர்கள் Islam த்தை தழுவி இருந்தும் அவர்கள் Islam த்தின் போதனைகள் பற்றி முழுமையான அளவில் உணராதவர்களாக இருந்தனர். இந்த நிலையில் அந்த இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சினையில் அதற்கான தீர்வை வழங்குமாறு அந்த பிரச்சினையை இறைத்தூதர் அவர்களிடம் கொண்டு சென்றார்கள். இருவரது வாதங்களையும் கேட்டுக்கொண்ட இறைத்தூதர் அவர்கள் அவர்களில் ஒருவரது வாதம் தான் சரியானது என்று தீர்ப்பு கூறி விடுகின்றார்கள். இதனால் எவருக்கு எதிராக தீர்ப்பு அமைந்ததோ அவருக்கு அந்த தீர்ப்பின் மீது திருப்தி ஏற்படவில்லை. எனவே அந்த வழக்கை உமர் அவர்களிடம் கொண்டு சென்று இறைத்தூதர் அவர்களின் தீர்ப்புக்கு மாற்றமான தீர்ப்பை எதிர்பார்ப்பதாக கூறுகின்றார். இருவரது வழக்கையும் கேட்டுக்கொண்ட உமர் அவர்கள், உங்களில் மறுபரிசீலனையை கோருவது யார் என்று கேட்டுவிட்டு, ம் இறைத்தூதர் அவர்களின் தீர்ப்பின் மீது உங்களுக்கு திருப்தி ஏற்படவில்லை, அந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யுமாறு கேட்கின்றீர்கள். அந்த மனிதர் அதற்கு ஆம் உமர் அவர்களே என்று கூறினார். இறைத்தூதர் அவர்கள் உங்கள் வழக்கை ஆய்வு செய்து தீர்ப்பு கூறிய பின்னர் அவரது தீர்ப்பை மாற்றும்படி கோருகின்றீர்கள், நீங்கள் முஸ்லிம் தானே என்று கேட்டுக்கொண்டார் உமர் அவர்கள். ஆம், நான் முஸ்லிம் தான் என்று அந்த மனிதர் பதில் கூறினார். கொஞ்ச நேரம் சற்று பொறுத்திருங்கள், விரைவில் நான் என்னுடைய முடிவை கூறுகின்றேன், அது உங்களை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று கூறிவிட்டு உமர் அவர்கள் தனது வீட்டிற்குள் சென்று தனது கையில் ஒரு வாளை எடுத்து வந்து அந்த மனிதரை ஒரே ஒரு போடு போட்டுவிட்டு, உம்மீது நாசம் உண்டாகட்டும், ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு இறைத்தூதர் அவர்கள் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக என்னை தீர்ப்பு கூறச் சொல்கின்றீரா? நீ Islam த்தை விட்டு வெளியேறிய பாவி, Islam த்தை விட்டு வெளியேறியதன் தண்டனை இந்த சாவுதான் என்று கூறினார்கள். மற்ற மனிதர் இறைத்தூதர் அவர்களிடம் ஓடிச் சென்று, இறைத்தூதர் அவர்களே, உமர் அவர்கள் எனது தோழரை கொலை செய்து விட்டார்கள் என்று கூறினார். உமர் அவர்களை அழைத்து வரும்படி ஆள் அனுப்பி வைத்த இறைத்தூதர் அவர்கள் உமர் அவர்களிடம் இந்த கொலைக்கான விளக்கத்தை கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். உமர் அவர்கள் கூறினார்கள், உங்களிடம் பெற்றுவிட்ட பிறகு உங்களது தீர்ப்புக்கு எதிரான தீர்ப்பை வழங்குமாறு இவர்கள் என்னிடம் வந்து தங்கள் வழக்கை கூறினார்கள். உங்களது தீர்ப்பில் திருப்தி கொள்ளாத அவரை கொலை செய்தது சரியான தண்டனைதான் என்று கூறினார்கள். இந்த பிரச்சனையில் இறைவன் தெளிவான வழிகாட்டலை தரும் வரைக்கும் இறைத்தூதர் அவர்கள் தீர்ப்பு வழங்காமல் தீர்ப்பை ஒத்தி வைத்தார்கள். உம் இறைவன் மேல் சத்தியமாக அவர்கள் தங்களிடையே எழுந்த சச்சரவுகளில் உம்மை நீதிபதியாக ஏற்று பின்னர் நீர் தீர்ப்பு செய்தது பற்றி எத்தகைய அதிருப்தியையும் தம் மனங்களில் கொள்ளாது அத்தீர்ப்பை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளாத வரையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆக மாட்டார்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனங்கள் அறுபத்தி ஐந்து. யார் இறைத்தூதர் அவர்களின் மீது முழு நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்கள் நம்பிக்கையாளர் அல்ல என்ற வசனத்தை இறைவன் இறக்கி அருளினான். Islam த்தில் இறை நம்பிக்கை கொள்வதற்கு இறைத்தூதர் அவர்களின் மீதும் முழு நம்பிக்கை கொள்வது அவசியமானதொன்று என்ற இறைவசனத்தின் கட்டளையின்படி உமர் அவர்கள் அந்த மனிதரை கொலை செய்தது சரியானதுதான் என்று தீர்வாகியது. உமர் அவர்களை நம்பிக்கையாளர்களை கொலை செய்த குற்றத்திலிருந்து இறைத்தூதர் அவர்கள் மேற்கண்ட வசனத்தின் அடிப்படையில் விடுதலை செய்தார்கள்.